சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விஷயங்கள் குறித்து சொல்லுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் அவர்களது மீன்பிடி விசைப்படகுகள் நேற்று இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் கவலை அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை தான் ஏற்கனவே பல முறை சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை முன்னூத்தி இருபத்தி நான்கு மீனவர்களும் நாற்பத்தி நான்கு படகுகளும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது போன்ற தொடர் கைது நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டு மீனவ சமுதாயத்தினர் பெரும் இன்னல்களை சந்தித்து வருவதாக அவர் வருத்தத்துடன் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதனால் அவர்களது வாழ்வாதாரமும் கடுமையாக பாதிக்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டு வாரங்களில் இலங்கையைச் சேர்ந்த அடையாளம் தெரியாத நபர்களால் கடலில் மீனவர்களை தாக்கிய சம்பவங்களை சுட்டியும் காட்டியிருக்கிறார். இது மட்டுமின்றி இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் இந்த கடிதத்தில் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைந்து விடுவிப்பதற்கு உறுதியான தூதரக நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதத்தை எழுதியிருக்கிறார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.